ரோமர் 11ஆம் அதிகாரம் 33ஆம் வசனம். ஆ, தேவனுடைய ஐஸ்வர்யம், ஞானம், அறிவு என்பவைகளின் ஆழம் எவ்வளவாயிருக்கிறது! அவருடைய நியாய தீர்ப்புகள் அளவிடப்படாதவைகள், அவருடைய வழிகள் ஆராயப்படாதவைகள். நாம் காண்கிற காணாத எல்லாவற்றையும் படைத்த தேவனுடைய ஐஸ்வர்யம் எண்ணி முடியாதது. அதை போலவே அவருடைய ஞானம், அறிவு என்பவைகளின் ஆழம் எல்லா மனிதர்களை காட்டிலும் சிறந்தது. அவருடைய நியாய தீர்ப்புகள் மனிதர்களால் கட்டுப்படுத்த முடியாதவை. அவர் நியாயாதிபதி, உண்மையானவர், நேர்மையானவர். நாம் சிந்திக்க வேண்டிய ஒன்று இருக்கிறது. அதுதான் அவருடைய வழி. அந்த வழியை எந்த ஒரு மனிதனாலும் நிதானித்து அறிய முடியாது. அப்படிப்பட்ட தேவன் விசுவாசிகளாகிய நம்மை அதிசயமாய் வழி நடத்துகிற போது உலகம் அதை ஆராய முடியாது. இயேசுவுக்கு நம்மை ஒப்பு கொடுக்கும்போது அவர் நம்மை ரட்சித்து அவருடைய பிள்ளைகளாக நம்மை வழி நடத்துகிறார். அவர் நம்மோடு தொடர்பு கொண்டு மேய்ப்பன் என்னும் பெயரில் நம்மை வழிநடத்தி நம் தேவைகளை எல்லாம் சந்திக்கிறார். சோதனை, போராட்டம் என்பன போன்ற காலங்களிலும் அவரே நம் பரிகாரி. அவர் நம்மை நடத்துகிற வழி நம்மாலும் ஆராயப்படாதவை, ஆனால் அதிசயமானவை. இவரை இரட்சகராக ஏற்றுக்கொண்டால் அவர் நமக்கு சமாதானம் தந்து கடைசி வரை செம்மையான பாதையிலே வழிநடத்தி பாதுகாப்பார், ஆசீர்வதிப்பார். ஜெபம். இயேசுவே, என்னை இம்மட்டும் உம்முடைய பாதையிலே வழிநடத்தி காத்து வருகிறீர். உமக்கே எல்லா துதியும் கனமும் மகிமையும் செலுத்துகிறேன். ஆமென்.